அண்மை செய்தி. கடந்த 2014ஆம் ஆண்டு மிடாலம் பகுதியில் புறம்போக்கு நிலத்தை மீட்க சென்ற அதிகாரிகளை தாக்கியதாக தொடரப்பட்ட வழக்கு தொடர்பாக காங்கிரஸ் எம்எல்ஏ-வுக்கு 3 மாதம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் மணிகண்டன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், காங்கிரஸ் எம்எல்ஏ-வுக்கு 3 மாதம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த வழக்கு தொடர்பான முழு விவரம் என்ன?
வணக்கம். அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள கிள்ளியூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் ராஜேஷ்குமாருக்கு தற்போது நாகர்கோவில் நீதிமன்றம் 3 மாதங்கள் சிறை தண்டனை வழங்கி தீர்ப்பளித்துள்ளது. இத்தீர்ப்பானது பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. அதாவது கடந்த 2014ஆம் ஆண்டு கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகே உள்ள மிடாலம் பகுதியில் அரசு புறம்போக்கு நிலம் ஒன்று இருந்து அந்த நிலத்தை அப்பகுதியை சேர்ந்த ஜோசப், பால்துறை, சுவிதா என்ற மூவர் சேர்ந்து அதை ஆக்கிரமித்து வீடு கட்டியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இது குறித்து புகார்கள் எழுந்த நிலையில் வருவாய்த்துறையினர் அந்த நிலத்தை விசாரணை மேற்கொண்டு அதை அங்கு கட்டப்பட்டிருந்த கட்டிடங்களையும் ஜேசிபி மூலம் கொண்டு இடித்து அப்புறப்படுத்த பணியில் ஈடுபட்டனர். அப்போது ஜோசப், பால்துறை, சுபிதா அவர்களுக்கு ஆதரவாக இப்பொழுது இருக்கக்கூடிய எம்எல்ஏ அவர்கள் அந்த 2014ஆம் ஆண்டு காங்கிரஸ் இளைஞர் அணி பொறுப்பில் இருந்து போது அவருடன் ஆமோஸ், விக்டோ என்ற நபர்கள் சேர்ந்து அந்த அதிகாரிகள் இடிக்க முயன்ற போது அவர்களிடம் வாக்குவாதம் செய்து அரசு பணி செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தியதாக கூறப்பட்ட நிலையில் அந்த காலகட்டத்தில் கருங்கல் காவல் நிலையத்தினர் இதை விசாரணை மேற்கொண்டு அவர்கள் மீது வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கு விசாரணை கடந்த 11 ஆண்டுகளாக நாகர்கோவில் நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. இந்நிலையில் இந்த வழக்கின் இறுதி தீர்ப்பு இன்று நாகர்கோவில் நீதிமன்றம் வெளியிட்டுள்ளது. அதாவது இவர்களுக்கு அரசு புறம்போக்கு நிலத்தை அபகரிக்க முயன்ற நபர்களுக்கு ஆதரவாகவும் அரசு அதிகாரிகளை பணி செய்ய விடாமலும் தடுத்து நிறுத்தியதற்காக அவர்கள் மீது விசாரணை மேற்கொண்டு தற்போது இன்று எம்எல்ஏ ராஜேஷ்குமாருக்கு 3 மாத சிறை தண்டனையும் ரூபாய் 100 ரூபாயும் அபராதம் அளிக்கப்பட்டுள்ளது. அதன் அவருடன் சேர்ந்த ஆமோஸ், விக்டோ ஆகியோருக்கும் தலா 3 மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. தற்போது ஆனது தெரிய வந்துள்ளது.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.